அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த வேகமான உலகத்தில் திருமண முகூர்த்தத்திற்கு கூட எல்லா விதிகளையும் நாம் கடைபிடிக்க முடிவதில்லை. சுத்தமான முகூர்த்த நேரம் வேண்டுமென்றால் வருடத்திற்கு 10 முகூர்த்தங்கள் கூட கிடைக்காது. பிறகு அத்தனை திருமணங்கள் எப்படி நடக்க இயலும்? திருமணத்திற்கு அப்படி என்றால் திருமணம் முடிந்து வருகின்ற சாந்தி முகூர்த்தத்திற்கு எந்த ஒரு சாஸ்திரங்களை கடைபிடிப்பதோ அல்லது முகூர்த்த நேரம் குறிப்பதோ இல்லை. திருமண நாள் அன்றே முதலிரவும் முடிந்து விடுகிறது. அந்த இடத்தில் நேரம் பார்க்காமல் குறிக்காமல் அதை ஏற்றுக்கொள்ளும் மனது அதன் பின் ஒரு குழந்தை பிறந்து வளரும்போது பல விதங்களில் அந்த நேரத்தை குறித்து வைத்து ஜாதகத்தை பார்த்து கொண்டிருப்பது எப்படி என்று யோசித்து பார்த்தால் கொஞ்சம் சிரிப்பு வரும். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படிம்பாங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரத்தை நாம் பார்ப்பதில்லை. அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு பின் அந்த ஜாதகத்தை வைத்து யோசித்து கொண்டே இருப்பது எப்படி? கண்டிப்பாக சாந்தி முகூர்த்தத்திற்கும் உரிய சுப முகூர்த்தங்களை பார்க்க வேண்டும். இதில் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் ஆகிய லக்னங்கள் சாந்தி முகூர்த்தத்திற்கு உகந்ததாக பழைய நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த நாளன்று அசுபதி, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், மூலம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் ஆகிய உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 16 நட்சத்திரங்கள் இருப்பது மிகவும் நல்லது. மேலும் திதிகளில் பிரதமை, துவிதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, நவமி கூட ஆகும். அப்புறம் தசமி, திரியோதசி ஆகிய திதிகளும் உகந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. கிழமைகள் செவ்வாய், சனி, ஞாயிறு தவிர மற்ற கிழமைகளான திங்கள், புதன், வியாழன், வெள்ளி நல்லது. முக்கியமாக சாந்தி முகூர்த்த லக்னமும் 8ஆம் இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும். குறிப்பிட்ட லக்னமானது பெண்ணுக்கு பொருந்தி இருக்க வேண்டும். ஏனென்றால் சாந்தி முகூர்த்தம் கர்ப்பதானம் என்று நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே திருமண முகூர்த்தத்திற்கு குறிப்பது போல் சாந்தி முகூர்த்தத்திற்கும் ஜோதிடரை கலந்து நேரத்தை குறித்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடிகள் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.